ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கோவை கிளை சங்கத்தின் சார்பாக 29.01.2024 திங்கட்கிழமை அன்று காட்டூர் மகான் பட்டினத்தார் பழைய பேப்பர் கடையில் குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் 100 நபர்களுக்கு annadhanam சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. மேலும் 10 பாக்கெட் புளி சாதம் திரு சுரேஷ்குமார் குடும்பத்தினர் சார்பாக வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் கோவை agathiar சன்மார்க்க சங்க அன்பர்கள் சிவகாமி, சரவணன், இளங்கோ, கனகராஜ், ஸ்ரீதரன் மற்றும் பழனியம்மாள், கோவை. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.